அன்பார்ந்த Sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை உரித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து செப்டம்பர் பதினேழு வரைக்குள்ள தான் அந்த ஆவணி மாதம் சொல்லக்கூடியது. ஆவணி மாதம்ன்றது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மாதம். கிரகங்கள் வந்து அதிகமாக மாறலை. ஆவணி ஒன்றாம் தேதி உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கராச்சாரியார் வக்கரமாகி கடகத்துக்கு போவார். அதே மாதிரி ஆவணி ரெண்டாம் தேதி உடனே மறுநாள் ரெண்டாம் தேதி இந்த இந்த செவ்வாய் இருக்கார், சிம்மத்தில் இருக்க செவ்வாய் கன்னிக்கு வந்துடுவார். சிம்ம மாதம் சொல்லக்கூடியது ஆவணி மாதம். தமிழ் மாதம் ஒவ்வொரு மாதம் வரும்போது அந்த மாதத்தினுடைய பேரை கொண்டு தான் மேஷம் ரிஷபம் வச்சிருக்கு. அதனால் சிம்ம மாதம் சொல்லக்கூடியது சூரியன் அங்கே இருப்பார். அவர் கூட யார் இருக்காருன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் இருப்பார். சுக்கிரன் வக்கரமாகி உடனடியாக மேலே போயிடுவார், கடகத்துக்கு போயிடுவார். செவ்வாய் மறுநாளை உடனடியாக கன்னிக்கு போயிடுவார். சனீஸ்வரன் வக்கரமாகி ம கும்பத்தில் இருக்கிறார். அவர் வந்து இந்த மாதம் வந்து ஏழ ஆவணி மாதம் ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி நாலாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ரிவர்ஸில் பின்ன பின்னணி வந்து மகரத்துக்கு வந்துடுவார். இந்த மாதம் ஆரம்பத்தில் பல பேர் சொல்லியிருக்கேன் நிறைய. ஒரே சமயத்தில் ராஜ அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அந்த கும் சிம்மராசியில் சூரியன் புதன் செவ்வாய், செவ்வாய் வந்து ராஜ ராஜகிரகம், சூரியன் ராஜகிரகம், சுக்கராச்சாரியர் ராஜகிரகம் அல்ல, புதனும் ராஜகிரகம் அல்ல, சொத்துக்குரியவங்க. வக்கரமாகி சுக்கராச்சாரியர் உடனே மேலே போயிட்டார். மறுநாள் செவ்வாய் உடனடியாக கன்னிக்கு வந்துட்டார். இதில் குருவானவர் எங்கே இருக்காருன்னா மேஷத்தில் உட்கார்ந்துருக்கா ராகுவோட. பெரிய ஆச்சரியம் என்னன்னா சனீஸ்வரன் பார்த்துட்டு உடனடியாக ஏழாவது ஏழு நாள் பிறகு கீழே வந்துடுறார். அந்த மாதம் ஆரம்பித்து ஒரு ஏழு நாள் வரைக்குமே, ஆவணி ஏழு வரைக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள்ல பார்த்தா பல அற்புத மாற்றங்கள் வரும். குருவினுடைய சண்டால யோகம் தோல் கொடுத்த ஏதோ ஒழிஞ்சு போ பிடிங்கி போடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குரு கொடுத்தது கொடுத்து கொடுத்து கை நொந்து போய் தோண்டி ஆகிட்டார். என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுத்து. ராகு அதுக்கு பிறகு என்ன பண்ணுவார்னா சத்தம் பண்ணாமல் சனீஸ்வரன் வழியாக தொடர்பு கொண்டு வந்துவார். சனீஸ்வரன் கீழே இறங்கின உடனே என்ன பண்ணுறதுன்னு பார்த்தார். சுக்கராச்சாரியார் சத்தம் பண்ணாமல் கம்ப கும்பத்துக்கு கடகத்துக்கு போயிடுறார். குருவினுடைய பாறை எப்போதுமே நேர பூர்வ புண்ணியம் காலபுருஷன் வீடு இல்லையா, பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய சிம்மராசியில் உயருது. அங்கே அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஒன்றாம் தேதி கூட ஒன்றாம் தேதி ஆவணி ஒன்றாம் தேதியில் சுக்கிரன் போனாலும் வக்கர சுக்கிரன் செவ்வாய் புதன் சூரியன் இத்தனை பேரும் ஒரே சமயத்தில் குரு பார்த்து தோஷங்களை போய்கிட்டார். தன்னுடைய சக்தியை என்ன பண்ண தெரியாமல் கேட்கும்போது ப்ளீடிங் ப்ளீடிங் இன் கில்ட்டின்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது தெரியாமல் பார்க்கும்போது அந்த சுக்கராச்சாரியார் ராகு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டார். அதனால் வந்து குருவினுடைய சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குரு செவ்வாய் சுக்கராச்சாரியர் மேலே போன உடனே அங்கிருந்து சனீஸ்வரன் கீழே இறங்கி மகரத்தை வந்த உடனே சனீஸ்வரன் தொடர்பு சுக்கரா தொடர்பு கொண்டு ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயங்களையும் இப்போ குருவினுடைய காலில் கூடுவார். பின்னாடி அப்படியே மேலே வக்கரமாகி போனான்னா அடுத்தது ஆயில்யம் பூசம் போன பூசம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக போடுவார். அதான் சனீஸ்வரனுடைய அவிட்டத்தில் இன்னைக்கு சனீஸ்வரன் மகரத்தில் வந்த உடனே ஒரு வழியாக சுக்கிரன் சனி தொடர்பு கொண்டதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து வரும்போது எல்லா விஷயத்துலையுமே குருவினுடைய ஆண்டவர் விஷயங்களை மாறி போயிடும். குருவின் சொத்து ஆகிட்டா இவர் டிபார்ட்மெண்ட் இவர் எடுத்துட்டுருவார். அது வரைக்கும் உள்ள காலத்தில் நடக்கக்கூடிய மாறுதல்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா அந்த இந்த இல்லை, பாரதம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வழிவகைகள்லாம் மாறி உத்திகள்லாம் மாறி நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையே இல்லை. அரசாங்கத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம், அவங்க படட்டும். நாடு எங்கேயும் போக போகிறதில்ல. இது வந்து குளோபலைசேஷன் பண்ணுறதுனால நாடு எங்கேயும் போக போகிறது நல்லா தான் இருக்கும், மக்கள் நல்லா தான் இருப்பாங்க. ஆனாலும் அரசியலில் நமக்கு தந்த பல விதமான மாற்றங்கள் தொலைகள் நிறைய நடக்கும், அது நமக்கு தலையிடவே வேண்டாம். அதே சமயத்தில் விஞ்ஞானத்துறை, தொழில்துறை, அந்த ஜீவனாம்சங்கள்லாம் சொல்கிறது இதெல்லாம் படித்து பார்க்கும்போது புதுசு புது புது மாற்றங்கள் வரும். ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எல்கேஜி யூகேஜி படித்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ப்ளஸ் டூ படித்து இன்ஜினியரிங் காலேஜ் ஐஐடி என்ட்ரன்ஸ் எல்லாம் நம்ம ஊர் தான் அந்த குப்பையெல்லாம். வெளிநாடு எஜுகேஷன் வந்துட்டுனா ஏ ஏழு வயசு எட்டு வயசுலேயே போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருவாங்க. That is the system come down to India வரப்போகுதுங்க, coming down to. அதனால் இந்த சிஸ்டத்தில் வந்து போ நமக்கு எங்கே இளைஞ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக அந்த ஸ்டா என்னெல்லாமோ பண்ணுறாங்க அவங்க. அதனால் இன்கம் ஏர்னிங் கவலைப்பட தேவையே இல்லை, பயப்பட வேண்டாம். படித்தாதான் இந்த படிப்பை படித்தாதான் நிறைய சம்பாதிக்க முடியும்ன்றது தப்பு அசம்ஷன். ஜீவனம்ன்றது வேற, எஜுகேஷன்றது வேறு. அறிவு வளர்த்து தான் இந்த படிப்பு. எஜுகேஷன் கொடுக்கறதுன்றது அதுக்கு தான் மெயின். அது தொழில் சம்பந்தமாக தெரிஞ்சுக்கிறது தான் பார்க்குறது. தெரிஞ்சுக்கிறது நமக்கு பொறுத்த ஞானத்துலேருந்து எல்லாம் வருது. அதனால் அந்த நாலு சமுதாயம் சொல்லக்கூடியவங்க தான் நாலு செய்யப்படுவாங்க. அதுக்கு பகவான் கொடுத்ததை மாற்ற முடியாது. அதனால் இந்த ஞானத்தில் வரக்கூடிய அந்த அந்த தொழில் பண்ணுறவங்க பாரம்பரியத்தில் வயசு சொல்லக்கூடியவங்க தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தொழில் எடுத்து செய்யணும். கொஞ்சமாக செஞ்சு பாருங்க. நீங்கள் அப்புறம் கோடி மறுபடியும் உங்களுக்கு நூறு பேர் இரநூறு ஆயிரம் பேர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவானுங்க. சம்பளத்தை ஏந்தி ஒரு பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் இருபதாயிரம் பஞ்சாயிரம் பத்து மணி நேரம் இருபது நேரம் பண்ணி நாலு பேர் குடும்பத்தை எல்லாரும் ஒன்றா வேலை செஞ்சு சம்பாதிச்சு இதெல்லாம் வர காலம் மாறி போயிடுத்து. இனிமேல் நீங்கள் உங்கள் சாமர்த்தியம். இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் ராசி பலன் பார்க்கும்போது காலபுருஷனுடைய மேஷத்தில் குருவும் ராகுவும் இருக்காங்க. காலபுருஷனுடைய பதினொன்றாம் வீடு சொல்லக்கூடிய கும்ப மகர கும்பத்தில் சனீஸ்வரர் உட்கார்ந்துருக்கார் வக்கரத்தோட. ஏழாம் தேதி வரைக்கும் இங்கே இருப்பார். அப்புறம் சனீஸ்வரர் கீழே வந்துடுவார், ம மகரத்துக்கு வந்துடுவார். சிம்ம சிம்ம மாதம் சொல்லக்கூடிய இந்த ஆவணி மாதம் சொல்றதுனால இந்த ஆவணி மாதத்துல சூரியன் சிம்மத்தில் இருப்பார், கூடயே செவ்வாய் புதன் சுக்கிரன் இருப்பார். ஒன்னாம் தேதி ஆவணி ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரன் வக்கரமாகி மட மகரத்துக்கு கடகத்துக்கு போயிடுவார். புதனுடைய காலில் நிற்பார் ஆயிலியத்தில். அதனால் இது என்னன்னா சாரநாதன் புதனா செயல்பட்டு செயல்படுறார் சுக்கிரனுடைய. சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு தெரியும், மாமா மச்சான். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதுகாரம் குருவை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி எப்படி எப்படியோ பணம் புல் அந்தஸ்தெல்லாம் போய் கை கடையாக நாசமாக போயிட்டு இருந்தது. இன்னுமே தர்மம் சம்பந்தப்பட்ட எல்லா நல்ல காரியங்களுக்கும் சா வியாபாரம் நேர்மையாக பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி சம்பாதிச்சு ஜீவனத்துக்காக லோ லோன்னு அலைஞ்சி சம்பாதிக்கிறது, வருமானம் போதாத கஷ்டப்படுற அத்தனை பேர்களுக்குமே கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுறாங்க. யாருக்கோ போய் அவலநிலைப்படி பணம் பாழாக போனது இனிமேல் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. எல்லாரும் வாழணும், வளமாக வாழணும் இல்லையா? அதனால் எந்த நிலையில இருந்தாலும் குளோபலைசேஷன், எந்த ஊரில் எங்கே வேணால் போய் சம்பாதிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஏர்னிங் கிடைக்கும், உடனடியாக எல்லாரும் பண்ணலாம். இதுக்கு என்னன்னா சனீஸ்வரர் கீழறங்கின உடனே கடக சுக்கரரோட வக்கர சுழற்சியில் தொடர்பு கொண்டு கடகத்தில் சுக்கிரன் வக்கரமானவனே பலமாயிடுறார். சனீஸ்வரர் வக்கரமாக இருந்தாலும் மகரத்தில் நீச்சமாக போயிடுறாரு. ஆகும்போது நீச்ச பங்க யோகம் வந்து உங்களுக்கு பலத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. சனீஸ்வரன் சுக்கிரன் முக்கியமானவர். ஏன் மேஷத்துக்கு சொல்கிறேன்னா, சுக்கராச்சாரியர் களத்திரம், சனீஸ்வரர் வந்து பத்து பதினொன்று கூடியவர். பத்து பதினொன்று ஜீவன கர்மஸ்தானம் பேர், பதினொன்றாவது ஆதாயஸ்தானம் விருத்தி. அந்த ரெண்டுக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரனோட தொடர்பு கொண்டு சுக்கிரன் ரெண்டாவது வீட்டு அதிகாரி குடும்பஸ்தானாதிபதி. அதனால எல்லா வித்தைகளும் எல்லாமே வேகமாக வரும். குருவாட்சி முக்கியமான குருவாட்சி பாக்யாதிபதி அவர் என்ன பண்றாருன்னா, அந்த குருவானவர் தன்னுடைய பார்வைக்கு தான் குரு ரொம்ப முக்கியம். இது எல்லாருக்கும் தெரியும். குரு சொந்தா அதெல்லாம் ஒன்று குரு யோகம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. குரு பார்க்குற பார்வையில் சிம்மத்தை பார்க்குறார். மேஷத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது சிம்மம். அதில் பார்க்கக்கூடிய பார்வையில் அந்த முக்கியமான கிரகங்கள் சுக்கராச்சாரியர் ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்க்குறார், அனுபவிக்கிறார். அதே சமயத்தில் கடகத்துக்கு போன பிறகு செவ்வாய் சூரியன் புதன் மூணு பேர் இருப்பாங்க. செவ்வாய் ரெண்டாம் தேதி ஆவணி ரெண்டாம் தேதி கன்னிக்கு போயிட்டு அங்கிருந்து அட்டமா பாறையில் கு குருவை தொடர்பு கொள்றார். ஆக மேஷத்துக்கு குரு தொடர்பு எல்லா வாரத்திலும் கிடைக்கிறது. இத்தனை நாள் பை மாறி போய் யார்ட்டோ ஏமாந்து போய் எரிச்சலாக போய் நாசமாக போன போன அப்பாவிகள், ஏமாற்றப்பட்டோர், எதுக்குமே வாழ்க்கை வழியில்லாதவோர், இவ்வளோ சொல்கிறீங்களே ஒன்றுமே வழியில் வரமாட்டேங்க, நாங்கள் என்ன இழிச்சு வாயினா இருக்கோமா, இப்படியே போனாமா, எங்களுக்கும் வாழ்க்கை இல்லையா, நாங்களும் அவங்கள மாதிரிலாம் ஆகணுமா, சம்பாதிக்கிறதுக்கு வழி தெரியலன்னு கிளம்புறாங்க. எல்லாருக்குமே சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்குது. அதுக்காக நம்ம குணங்களோ செயலோ மாற்றணும் அவசியம் இல்லை. நம்ம நீங்கள் நீங்களாகவே இரு. சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி புத்தியை கொடுத்து யோகப்படுத்திருக்கான் பகவான். அது உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நல்ல அமைப்பை கொடுத்து அவனே வந்து ஏற்பாடு பண்ணுறான் கிருஷ்ணன் பரமாத்மா. அதனால தான் சுக்கராச்சார் நிற்கிற கால் வந்து பார்த்தோன்னா ஆயில்யம் புதனுடையது. பயங்கரமாக ட்ரெண்டு பார்ட், செம்ம ட்ரெண்டு. அதாவது மேஷத்தினுடைய நான்காம் வீடு சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், இதெல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் என்ன கிடைக்கிறதுன்னா அது மூலம் நேராக விருத்தி, படிப்பு, மேல் படிப்பு எல்லாமே அது முக்கியம். சொத்து பத்து எல்லாம் எல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெறுறீங்க. இதனால் ஏமாற்றப்பட்டு ஏமாந்து போன அத்தனை பேருமே திருப்பி எல்லாமே மறுபடியும் துளிர் விட்டு வந்துடும். எல்லாமே தேடி ஓ வெளியே விலகி போன செல்வங்கள்லாம் தேடி வந்து சேரும். விலகி போன உறவுகள் எல்லாமே மறுபடியும் கைகலத்து கும்பிட்டு வாழ்க்கையில் தரத்தை மேல்படுத்தும். கூடி கூடி வந்தால் கோடி நன்மை சொல்கிற மாதிரி உங்களுடைய உறவுகள்லாம் மறுபடியும் வலுப்பெற்று ஒன்றாக இருந்து பழைய மறந்து புதுசு மறந்து பணம் செல்வம் அந்தஸ்து சொந்த சொந்தமாக இண்டஸ்ட்ரி வாகனம் எது எஸ்டேட்டு சொத்து பத்து எல்லாத்தையுமே இருந்து சொந்த வியாபாரம் பண்ணி எல்லாரும் அமாசிங் அமேசிங் அமாஸ் சொத்துக்களை சம்பாதிச்சு பொருள் சம்பாதிச்சு சிறப்பாக வாழ்வீங்க. அதுதான் இந்த மேஷ மாதம் இந்த மாதத்தினுடைய ஒரு முக்கியமான ட்ரெண்டு. அது ஏழாம் தேதி வரைக்கும் பிறகு ஒரு ட்ரெண்டு மாறும். ஆவணி ஏழுன்னு ட்ரெண்டு மாறும். அந்த ட்ரெண்டு வரும்போது நமக்கு வேண்டியெல்லாம் கிடைக்கும். சமயம் பார்த்து நம்ம சந்தர்ப்பத்தை பார்த்து இருக்கும்போது இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து அவரே வீட்டுக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்ணுற அளவுக்கு செய்கிற அளவுக்கு பகவான் பண்ணுறோம். அதனால் யார் யார் இப்படி கோடீஸ்வரன்னு ஆகணும் அவசியம் இல்லை, கோடியில் போய் நிற்கா இருந்தால் போதும் அப்படின்ட்டு தான் நம்ம இத்தனை நாளாக நினச்சிட்டு இருப்போம். உண்மையிலேயே கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. அதுதான் மேஷத்துக்கு அமைப்பு. பாக்யஸ்தானாதிபதி குருவானவர் தன்னுடைய பார்வையை மேஷத்தினுடைய பூர்வ புண்ணியத்தில் பார்க்குறார். பூர்வ புண்ணியம் சுத்தமாக பாவ தோஷமும் நீங்கி பக்கவாயிடுறது. ராகு இருக்காரான்னு பார்க்காதீங்க. ராகு வந்து அடுத்த மாதம் புரட்டாசி மாதம் வேலை வேற மாதிரி வீடு போயிடுவார், கவலைப்பட வேண்டாம், மீனத்துக்கு போயிடுவார். அது வரைக்கும் இப்போ ரிலாக்ஸேஷன். எப்போதுமே ஒரு ஸ்டேஜ் பிறகு கீழே இறங்கி தான் ஆகணும். அதுதான் ராகுனுடைய கீழே இறங்கி அடுத்த வீடு போகணும். ட்ரெண்டு குறைஞ்சிரும் அவருடைய செய்கைகள்லாம். இடம் விட்டு போகிறார்ல, வெக்கேட் பண்ண போகிறார்ல. அதனால் கேதுனுடைய பாறை எப்போதுமே சிம்மத்தில் இருக்கிறதுனால இப்போது அட்டகாசமாக தொடர்பு கொண்டு செயல்படுத்துகிறாங்க. அதனால் சர்ப தயவு தோஷ தோஷம் உள்ளவங்க தயவு செய்து போய் அந்த அவங்களுக்கு உரிய வகையில் செஞ்சுக்கிறது நல்லது. பெரும்பாலும் கோயில் குளத்துலையோ ஆற்றுலையோ ஏரி கரையிலையோ ஜங்ஷன்லையோ அது மாதிரி வனாந்தரத்துறையிலையோ இந்த இதை நீக்கிக் கொள்வது நல்லது. சர்ப்பதோஷன்றது நீதிப்பட்டதில்லை. அதனால் அது எச்சரிக்கையாக பண்ணணும். அது தெரிஞ்ச முறையாக பண்ணணும்னா பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அடியாரை சொல்கிறேன், அது பண்ணிக்கோங்க. அவரோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், eight double two zero five three eight three five two, எட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சு சைபர் அஞ்சு மூணு எட்டு மூணு அஞ்சு ரெண்டு. பத்மாவதி தாயார் கோயம்புத்தூருக்கு கேட்டுக்கோங்க வாட்ஸ்அப்பில். ஏன்னா சரீரத்தில் உள்ளே இருக்கிற நம்ம சரீரம் தோஷம் ஆனால் நம்ம க்ளீன் பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, டேமேஜ் ஆனால் கூட. ஆத்மஸ்வரூபம் நாசமாக போச்சுன்னா அவ்வளோ கொடுக்கறது நம்ம கைக்கு வரலைன்னா பாழாக போயிடுறது. அதை காரணம் என்னென்னா அந்த தோஷங்கள் தான். அதை க்ளீன் பண்ணிட்டாலும் போதும், நல்ல பொருள். பால் தெரிஞ்சு போகாமல் இருக்கணும்னு பாத்திரம் சுத்தமாக இருக்கணுமா இல்லையா, அதே மாதிரி தான் அது. இது அடிக்கடி பண்ணிட்டு இருக்கணும். வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டே இருக்கு நல்லது. எல்லாரும் குடும்பத்தில் பண்ணிக்க நல்லது. இதில் ஒன்றும் ஒன்றும் நஷ்டம் ஆகிட்டு போயிடல உங்களுக்கு. பொருள் நஷ்டமாக இருக்கணும். அதிர்ஷ்டங்கள் கண்ணுக்கு தெரியாத நமக்கு தன் பகவான் கொடுக்கும்போது நம்ம அனுபவிக்கணும்னா அது முறையானபடி பண்ணிக்கணும். பண்ணினாதான் எல்லாம் நல்லதும். அவங்க உரிய தெய்வத்தை மறக்காமல் தொழுறது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ஒருத்தராக அவரை பார்க்கணும். அவருக்கு உண்டான கடமையை பண்ணணும். அப்பா அம்மாவுக்கு பெரியவங்களுக்கு நல்லது பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த தெய்வங்கள் ஒரு பண்ணி தான் ஆகணும். நமக்காக ஏகப்பட்ட தெய்வங்கள் படைச்சிருக்கான், அது உங்கள் சாமர்த்தியம். அவங்க குடும்ப சம்மந்தப்பட்டது பண்ணிக்கோங்க, இது முக்கியம். ஏன்னா பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட குருவானவர் சிறப்பாக கொடுக்குறார். அதுவும் கொடுக்குறது அமேசிங். தன்னுடைய பாறையை வேற பார்க்குறாரு. அதை மட்டும் இல்லை, பாக்கியஸ்தானத்தை மேஷத்தில் உட்கார்ந்து பார்க்கவும் செய்கிறார். தனுசு வீடை பார்க்குறார் மேஷத்துக்கு. இத்தனை வகைகளில் அவர் கொடுக்குற ஒரு நிலையில பயன்படுத்திக்கணும்னா நம்ம கையில் பாத்திரத்தை நம் நம்ம பாத்திரமா நம்ம ஏந்திக்கும் போது நம்ம பாத்திரம் நம்ம பாத்திரம்னு சொல்லக்கூடிய நம்ம அசுத்தமாக இருக்கக்கூடாதுன்னு தான் இவ்வளோ சொல்லிருக்கேன். அதனால் எல்லாரும் வளமிக்க வாழ்வு. இத்த இந்த மாதம் வந்து அதிகமாக பயனடையக்கூடிய யாருன்னா இந்த ஆவணி மாதத்தில் நம்பர் ஒன் மேஷம். அடுத்தது பார்த்தானா அடுத்தது பார்த்தானா அந்த சிம்ம ராசி சொல்லக்கூடிய அந்த ஒரு பாவம். மூணாவது பார்த்தோன்னா தனுசு. மற்றவங்கெல்லாம் கொல்ல பறவையாக வாங்கிப்பாங்க. இதுக்கு சொல்கிறேன்னா இந்த மாதிரி அனுபவ ரசனைகள் கிடைக்கும் போது இத்தனை நாளாக ஜீவனத்துக்கு சம்பாதிச்சுட்டு லோலோ ஏதோ பண்ணுறேன், இன்னுங்க ப்ரமோஷன் நிறைய கடன் உபாதை இருக்குது சாமி, அடைக்க முடியலையே, வருமானம் துணை கடன் அடைக்க முடியல, நம்பி ஃப்ளாட்டெல்லாம் வாங்கிட்டு அது கடனோட திண்டாடின்னு இருக்குமே, ஒரே மயக்கமாக இருக்குது, வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது, இவ்வளோ பணத்தை கஷ்டி கசையில் கையை கட்ட முடியாத போயிடுச்சுன்னா தெருவில் நிற்கணுமே, இப்போவே என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா, எப்போதுமே செலவு ஒரு கோடு போட்டோன்னா போயிட்டே இருக்கும். வருமானம் ஒரு கோடு போட்ட பக்கத்தில் போட்ட துண்டு இருக்கும். அந்த வருமானம் இனிமேல் நீட்டாக பெருசாக போட்டுருங்க, அப்போ செலவு அவ்வளோ அடங்கிடுதா இல்லையா? அது மாதிரி வருமானம் வரும்போது ரூபா நோட்டு எண்ணிக்கை வேல்யூ. இத்தனை நாளாக துண்டு வாழ்ந்தீங்க, இனிமேல் நூறு நூறு பத்து மடங்கு ப இருபது மடங்கு பெருசாகி நூறு மடங்கு பெருசாகி சம்பளம் வாங்க போகிறீங்க. பத் இப்போ ஐம்பது பதினஞ்சாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா வாங்கினான்னா இனிமேல் பதினஞ்சாயிரம் போல் ஐம்பதாயிரம் வாங்குவீங்க, ஐம்பதாயிரத்து போல் நூறு லட்சம் வாங்க போகிறீங்க. இப்படி தான் போக போகிறது ஏர்னிங்ஸு. கோ அண்ட் அவுட்டர், நம்ம நம்ம ஊரில் எங்கே வேணால் சம்பாதிக்க போகலாம். Opportunity create world wide. நீங்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க, நல்லா சம்பாதிங்க. லைஃப் ஸ்பேன் ஒரு ஷார்ட்டு. அதனால் நம்ம உட்கார்ந்து ப்ரொமோஷன் அது இது இது சம்பாதிச்சு அரசாங்க உத்தியோகத்தை பற்றி போக வேணாம். அந்த சொந்தமாக சம்பாதிக்கணும் சம்பாதிங்க. அது உங்களோட முயற்சி கூட்டு அந்த தொழில் தெரிஞ்சவங்களோட கூட இருந்து வியாபாரம் பண்ணாலே போதும், டிமாண்ட் நிறைய வரும். அது மட்டும் இல்லை, வெளிநாடு சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு நல்லா சம்பாதிக்க பாக்கியம் கிடைக்கிறதுக்கு கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கே உள்நாட்டு அரசாங்க வேலைக்கு மாத்திரம்தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அரசாங்க கான்ட்ராக்ட், அரசாங்க வேலை, இது சம்மந்தப்பட்ட விஷயம், அது தொழில்துறை, அரசாங்க சம்மந்த தொழில். இங்கே தொழில் வியாபாரம் பண்ணுறது மேஜராக பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் இத்தனை களங்களில் இருக்கும்போது ஏர்னிங் பண்ணுறதுன்றது நம்ம வந்து குடும்பத்தோட ஒற்றுமையாக குடும்பம் குடும்பமாக பண்ணினீங்கன்னா விவசாய பொருள் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் நல்லா இருக்கும். விவசாய பொருள், கலை தொ கலை சம்மந்தப்பட்ட தொழில், அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரி ஃபுட் ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூஷன், இதெல்லாம் ட்ரெஸ் அலங்காரம் கோடு, இதெல்லாம் தான் கணினி சம்மந்தப்பட்ட தொடர்பு, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது எல்லாம் அத்தனை விஷயமும் உடம்பு ஆரோக்கிய மணி மருந்து ஔஷதம் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதில் நம்ம நாட்டில் என்றைக்குமே பணம் சம்பாதிக்க முடியும். இத்தனை நாளாக எப்படியோ போயிட்டு இனி சம்பாதிக்க பார்க்க வழி பண்ணுங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிருக்கு. You can earn money, எதோட சம்பாதிக்கலாம். அதனால் பணத்துக்கு வந்து இப்படி தான் சம்பாதிக்கணும், அப்ளிகேஷன் போட்டு கை நிறைய சம்பாதிக்கணும் போகணும்னு நினச்சதெல்லாம் மறந்து போயிடுங்க. இனிமேலாம் earn money even do do சொந்தமாக பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணி சம்பாதிக்க அது தகுந்த மாதிரி செய்யக்கூடிய ஆட்கள் பண்ணுங்க. தொடர்பு வச்சு நீங்கள் பார்ட் டைமாக சம்பாதிக்கலாம், செய்யலாம். பசங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் அண்ணா மணி மணியாக சம்பாதிக்கணும், கவலைப்பட வேண்டாம். எல்லாத்துலேயுமே ஒரு ஒற்றுமையாக இருந்தாலும் எல்லாமே கரை ஏற முடியும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இது வரைக்கும் கிடையாது. அடுத்த ட்ரெண்டு எப்போ வரும்னு சொல்ல முடியாது, இப்போதைக்கு கிடையாது. அதனால் நல்லபடியாக பயன்படுத்த நல்லது. வருங்காலம் நம்ம காலம் இல்லை, இப்போ நான் நிகழ்காலம் நடக்கக்கூடிய காலமே நம்ம நாள காலம் அப்படின்னு ஒருத்தருக்கு உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் இந்த மனசில் தெளிவு வரும். இத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் மனசில் தெளிவு வரும், நிம்மதி வரும், கரை கடைஞ்சாச்சு வந்தாச்சு ரொம்ப அப்படின்னு ஒரு திருப்தி மனசில் வரும், நம்மளால் முடியும் ஒரு நம்பிக்கை வரும். இதுதான் சூட்சுமமாக புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதனால் you can earn money, எவ்வளோ எவ்வளோ சம்பாதிக்கலாம், கொள்ளலாம். ஆனால் சமயத்தில் நிலைமை சம்பாதிக்கலாம், எப்படி வேணும் இருக்கலாம், வாழ்க்கையில் தரமாக இருக்கும். தெய்வ நம்பிக்கை விட்டுறாதீங்க. குடும்பத்தில் வரக்கூடிய நல்லது பொல்லாதுக்கள் விழாக்கள் மணி விழா இந்த விழாக்களும் தொடர்ந்து பண்ணுங்க, ஈடுபடுங்க. குடும்ப சோகம் தொடர்புள்ள அந்த அந்த தெய்வத்தை கையோடு அரவணைச்சிக்கோங்க.
இதெல்லாம் பண்ணினீங்கன்னா ஆட்டோமேட்டிக் குழந்தைகளை எஜுகேட் பண்ணுங்க. அதை பண்ணினீங்கனாலவே உங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள், உயர்த்தப்படுவீர்கள், பெருமைக்குள்ளாவீர்கள், எல்லாத்திலும் உயர்ந்திருப்பீர்கள். வீணான மனக்கவலை உங்களுக்கு போயிடும், சாதனை செய்வீங்க உத்தரம். இப்படி மேஷத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தா இந்த மாதம் கடைசி வரையும் நல்லா இருக்கும். ட்ரெண்டு ஒரு பிரச்சனையும் ஒரு இல்லாத அதிகமாக கிரகங்கள் மாறல. செவ்வாய் மேஷத்துக்கு ஆறாம் வீட்டில் போகிறார். செவ்வாய் தொடர்ந்து குருவை பார்க்குறார், கவலையே பட தேவையில்லை. எட்டாம் மாதிரி. அதனால் குருவானவர் பன்னெண்டாம் வீட்டு அதிகாரி மேஷத்துக்கு, ஆறாம் வீட்டில் உட்கார்ந்து செவ்வாய் அவரை எட்டாம் வீட்டு அதிகாரி. அப்படி இருக்கும்போது அந்த மறைமுகமாக கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறார். மறைமுகமாகவும் கொடுக்குறார், நேரையாக கொடுத்துட்டு மறைமுகமாக வர்றார். அதனால இன்டியூஸ் உங்களுக்கு எப்படிலாம் பண்ணால் உங்களை திருப்திப்படுத்த முடியும், நீங்களும் வாழ்க்கையில் முடியும்னு நம்பர் ஒன் செவ்வாய் செய்கிறார். சனீஸ்வரன் செய்கிறார், சனீஸ்வரன் செய்கிறார். ஆட்டோமேட்டிக்காக துலாத்தில் இருக்க கேதுவை பார்ப்பார், மகரத்துக்கு இறங்கினா துலாத்தில் கேட்பவர் அப்படியே நேரடியாகவே அந்த இதை சுக்கிரனையும் பார்க்குறார். ஒருத்தருக்குள்ள இது சுக்கராச்சாரியர் ரெண்டாவது அதிபதியாக இருக்கிற ஏழாவது அதிபதி. செம்மையா sharing of responsibility by the share holders or partner, business partner, husband husband wife or அக்கா அண்ணனோ தம்பியோ, இந்த மாதிரி குடும்ப சித்தப்பா பெரியப்பா அந்த உறவுகள்லாம் நல்ல இனமாக செயல்படக்கூடிய பாக்கியம் இருக்குது. ஒரு கூட்டு நிறுவனம்னா ஃபேமிலி ஃபேர்ம் அப்படின்னு வரும்போது கூட்டு நிறுவனங்கள் பண்ணும்போது நல்லா சம்பாதிக்கலாம். இத்தனை நாளாக இப்படிலாம் இனிமேல் பண்ணுங்க. துணியை துணிஞ்சு இறங்கினா தான் முடியும், சம்பாதிக்க முடியும். ஏன்னா ஏர்னிங் பண்ணுறது ஒரு சில பேர் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தைரியம் நம்ம ஊரில் வரமாட்டேங்குதுன்னா காரணம் என்னன்னா நஷ்டத்தை பார்த்தே பழக்கம், அதுலேயே பழக்கம். நோய் நொடி அற்ற சமுதாயம் இந்த மாதம் மாறிடும். உடம்பு தெம்பூரும், மனசுல மாத்திரம் பலம் வந்துருச்சுனாலே தெய்வம் மாத்திரம் கூட இருக்கும் போது உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தெய்வம் விலகி போனாலும் நம்ம மனசு தைரியம் இல்லாத போயிடுறது. காரணம் என்னன்னா இப்படி சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான ஒரு ஃபீலிங் தெய்வங்களுக்கு இருக்கதான் செய்யும். அதனால இந்த தெய்வத்தெல்லாம் பாராட்டுங்க, விடாதீங்க. உங்களும் தெய்வம் கூட இருக்கார், நம்பிக்கை இருக்கும்போது எல்லாம் செயல்படுவீங்க. இத்தனை நாளாக ஏன் இல்லைன்னு கேட்கறத விட இன்னுமே ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு துணிஞ்சு இறங்கினே தான் நடக்கும் காரியம். அதுக்கு ஏற்ற மாதிரி அமைப்புகள் கோச்சாரத்தில் கொடுத்துருக்கிறாங்க, இன்னும் சம்பாதிக்கலாம் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Sri kuberun டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.